கீழச்சேவல்பட்டி அருகே விராமதியில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் 3 பிரிவுகளாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 30 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் கீழச்சிவல்பட்டி அருகே விராமதியில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து சிறிய காளைகள் பிரிவில் 6 ஜோடிகளும், நடுத்தர காளைகள் பிரிவில் 6 ஜோடிகளும், பெரிய காளைகள் பிரிவில் 18 ஜோடிகளுமாக மொத்தம் 30 ஜோடி காளைகள் பங்கேற்றன. பந்தய எல்லைகளாக சிறிய காளைகளுக்கு 6 மைல் தூரமும் பெரிய காளைகளுக்கு 8 மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தன. போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இப்போட்டியை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் திரண்டிருந்து கண்டு ரசித்தனர்.
நீங்கள் ஏங்க லெஃப்டில் போங்க, ரைட் போங்க, போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. கொஞ்சம் வேகமாக போங்க, கொஞ்சம் வேகமாக. அப்படியே போங்க.
தம்பி தம்பி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் பிடி. இருக்க மாடு, இருக்க மாடு.
ஏ பார்த்து பார்த்து போ. வண்டி போகுது, பார்த்து பார்த்து வண்டி. தள்ளுங்க தள்ளுங்க.